இல்ல, திருநா இறைவன், திருநா இறைவன், அம்பலம்னா வெளி, சிற்று அம்பலம்ன்றாங்க. திருநா இறைவன், அம்பலம்னா வெளி, வெளினா பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க. சிற்றம்பலம்னா அந்த சிறிய வெளியில் இருக்கக்கூடிய இறைவனே, சின்ன வெளியில, சின்ன பிரபஞ்சத்தில், சின்னமா இருக்கக்கூடிய அந்த வெளியில் இருக்கக்கூடிய இறைவனே உன்னை வணங்கி, அதான் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. சரியா? முடிக்கும் போதும் உன்னை வணங்கின்னு சொல்லி திருச்சிற்றம்பலம். நம்ம இது என்ன, அது இங்க சின்ன வெளியில்னு சொல்லி சொல்றாங்களே, அது என்ன? இறைவன் என்பவன் ஆக பெரியவன், பிரபஞ்சத்தை நிறைந்து இருக்கக்கூடியவன், ஏன் அவனை வந்து பெருச்சிற்றம்பலம் சொல்லலை, திருச்சிற்றம்பலம் சொல்றாங்க? நமக்கு ஒரு கேள்வி வரணும்ல. ஏன்னா பெருச்சிற்றம்பலமே அப்படின்னு தான் நம்ம வணங்கணும். ஆனா திருச்சிற்றம்பலமே அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குறோம். என்ன காரணம்? அந்த